மாண்புமிகு உறுப்பினர் ரா அருள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே வணக்கம். ஒசூரிலே 2000 ஏக்கரிலே பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருப்பதை மனதார வரவேற்கிறோம். எங்கள் பாட்டாளி மக்கள் சார்பில் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் அந்த விமான நிலையத்தை பொறுத்தவரையிலே ஒசூருக்கும் கிருஷ்ணகிரிக்கும் மைய பகுதியிலே அந்த விமான நிலையத்தை அமைத்தால் தமிழகத்தில் இருக்கிற அதை சுற்றி இருக்கிற வேலூர், திருவண்ணாமலை, salem போன்ற மாவட்டங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அந்த மாதிரியான இடத்துல அந்த விமான நிலையத்தை அமைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி விமான நிலையம் பொழுது சேலத்தில் ஒரு விமான நிலையம் இருக்கிறது, அதை விரிவாக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக அது அந்த மக்கள் எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு, ஒரே ஒரு விமானம் வருது போகுது. ஆகவே அந்த விமான நிலையத்தையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அருள் கூர்ந்து அதை விரிவாக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதை இந்த வேளையில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் சென்னையிலே நூலகம், கோயம்புத்தூரிலே நூலகம், திருச்சியிலே நூலகம், அற்புதமான அறிவிப்பு. அதே மாதிரி இன்றைக்கு கோயம்புத்தூரிலே நூலகம், மிகப்பெரிய மிக அறிவுசார் மையம். பாட்டாளி மக்கள் கட்சி மனதார வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். இந்த நிலையிலே இன்னும் ஒன்றை சொல்லுகிறோம். கலைஞர் அவர்கள் வாழ்ந்து மறைந்த இடம், கலைஞர் அவர்கள் சுற்றாத இடமில்லை, செல்லாத தெருக்கள் இல்லை, சாப்பிடாத உணவு விடுதி இல்லை எங்கள் சேலத்திலே. அப்படி salem மாவட்டம் என்பது கலைஞருக்கு ரொம்ப பிடித்தமான மாவட்டம். ஆகவே அருள் கூர்ந்து இந்த 110 அறிவிப்போடு சேலத்திலும் ஒரு அறிவுசார் மையத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தர வேண்டும். என்ன காரணம்னா, நான் வந்து எப்படின்னா இந்த அறிவுசார் மையத்தை சேலத்தில் ஆரம்பிக்கிறதா ஒரு உண்மையான ஒரு தகுதியுடையதாக இருக்கும், கலைஞர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதாக இருக்கும். என்ன காரணம்னா, அங்கதான் அரிசிப்பாளையத்துல அவர் கதை எழுதின வீடுகள் இருக்குது. அங்க போனா சொல்லுவாங்க, எங்க வீட்டுலதான் முன்னாள் முதலமைச்சர் தங்கி இருந்தாருன்னு சொல்லுவாங்க. ஏற்காடுக்கு போனா அங்க ஒரு பெண்டு இருக்குது, அந்த பெண்டுல தான் சொல்லுவாங்க கலைஞர் அவர்கள் மரணி கடைசியாக வரும்பொழுது கூட அந்த பெண்டுல தான் உட்கார்ந்து அந்த சேலத்தை ரசித்தார்கள் என்று சொல்லுவார்கள். அப்படி அவர் நெஞ்சார நேசித்த எங்கள் சேலத்திற்கும் இது போன்ற ஒரு அறிவுசார் மையத்தையும் ஒரு மிகப்பெரிய நூலகத்தையும் முதலமைச்சர் அவர்கள் தருவார் என்ற காரணம் அவருடைய முகத்திலே தெரிகிறது அந்த ஒரு பிரகாசமான சிரிப்பு. ஆகவே இந்த அறிவிப்போடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சேலத்தையும் கண்கொண்டு பார்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு ரெண்டு அறிவிப்புகளையும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர், மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அருள் அவர்கள் சேலத்திற்கும் வேண்டும், சேலத்திற்கும் கலைஞருக்கும் என்னென்ன தொடர்பு என்பதை பற்றியெல்லாம் விளக்கி சொன்னார். நானும் மறக்கவில்லை. அடுத்த நிதிநிலை அறிக்கையில் அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் திருமதி தாரகை கத்பர்ட். நன்றி. அருள் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்தோம். உடனடியாக சேலத்துக்கும் ஒரு அறிவுசார் மையத்தையும் மாபெரும் நூலகத்தையும் அடுத்த நிதியாண்டிலே தருவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். நெஞ்சார்ந்த salem மாவட்ட மக்களின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் திருமதி தாரகை கத்பர்ட்.
பேரவைத் தலைவர் அவர்களே, விளவங்கோடு தொகுதி மிக ஒரு அழகான ஒரு தொகுதி. இயற்கை என்னை தன்னுடைய வளங்களை முழுவதும் எங்களுடைய தொகுதியில் கொடுத்த ஒரு தொகுதி. அந்த தொகுதியில் கணபதிக்கல், நெட்டா, சிற்றாறு போன்ற இடங்கள் முழுவதுமாக இயற்கையினுடைய நீர்வீழ்ச்சிகள், டேம் போன்றது இருக்கிறது. அங்கே ஒரு எக்கோ டூரிசம் டெவலப் போட்டு அங்க அட்வென்ச்சர் கேம்ஸ் எல்லாம் பண்ணுவதற்கு எங்களுடைய பேரவைத் தலைவர் மூலமாக கேட்கிறேன். அதுபோல பாகோடு ஊராட்சி,
நீங்க புது உறுப்பினர், தவறு இல்லை, நீங்க பேசுனதை அவையில இருக்கட்டு. இந்த 110 விதியில 2 அறிவிப்பு மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. அதுல உங்க கருத்து நன்றி சொல்லி அமருங்க. பேசுங்க, பேசுங்கம்மா, பேசுங்க.
சாரி, 110 விதியின் கீழ் புதிய விமான நிலையத்தை ஓசூருக்கு தந்த முதலமைச்சர் அவர்களுக்கு அறிவித்த முதலமைச்சருக்கு எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அதே போல நூலகத்தை அமைக்கிறதற்கும் உதவி புரிந்த முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றி. கன்னியாகுமரி மாவட்டம் எஜுகேஷன் ஃபுல்லா உள்ள இடம், அங்கேயும் ஒரு நூலகம் அமைத்து தந்தால் கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் என்பதை இந்த பேரவை தலைவர் மூலமாக முதலமைச்சரிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மாண்புமிகு ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் அவர்கள் ஒரு நன்றி ஒருவர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 110 விதியின் கீழ் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஓசூரில் விமான சேவை தொடங்கப்படும் என்று அறிவித்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, நீண்ட நாள் கோரிக்கையான ஓசூர் மக்களின் கோரிக்கை, அதே போல தொழில் முதலீட்டாளர்களின் கோரிக்கை, தொழில் முனைவர்களின் கோரிக்கை, ஆகவே இந்த அறிவிப்பை அறிவித்தமைக்கு நன்றி சொல்லி மீண்டும் ஒருமுறை என்னுடைய கோரிக்கையாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு நிறைவு தினத்தை முன்னிட்டு அந்த விமான நிலையத்துக்கு தலைவர் கலைஞர் அவர்களின் விமான நிலையம் என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் பணிவுடன் கேட்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கூட்டத்தொடர் ஆரம்பித்திலிருந்து நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். முதலமைச்சருடைய 110 அறிவிக்கையாக இருந்தாலும் அல்லது தீர்மானங்களாக இருந்தாலும் அது ஆற்றுகின்ற உரையாக இருந்தாலும் அதில் எங்கும் கல்வி எதிலும் கல்வி என்கின்ற வார்த்தைகள் தான் அதில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. கல்வி மற்றும் சுகாதார மேம்பாட்டு சேவை, அறிவாற்றலை பரவலாக்குவது, சமுதாயத்தில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகளை களைந்து சமுதாய வளர்ச்சிக்கு இது பெரிதும் பயன்படுகின்ற திட்டம் என்று கிராம சபை கிராம சாலைகள் திட்டத்தை பற்றி பேசும்பொழுது அவர் பேசுகிறார். வேலை வாய்ப்பு என்று வரும்போது மாதம் 1000 ரூபாய் தருபவர் மட்டுமல்ல, ஒரு மாதத்திற்கு 1000 ஆசிரியர்கள் என்ற வகையில் 18 மாதத்தில் 19,260 ஆசிரியர்களை நான் பணி நியமனம் செய்வேன் என்று சொல்லுகின்ற அந்த ஒரு அறிவிப்பாக இருந்தாலும், ஒரு காலத்தில் நீ என்ன சாதி என்று கேட்டால் நீ படிக்க கூடாது என்பதற்காக கேட்கப்பட்ட கேள்வி. இன்னைக்கு நீ என்ன சாதி என்று கேட்போம் என்று சொன்னால் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் நாங்கள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்கின்றதற்கான ஒன்றிய அரசை வழிபடுத்துகின்ற அந்த தீர்மானமாக இருந்தாலும், இன்றைக்கு அதன் தொடர்ச்சியாக
அப்படியா?
we are not social workers, we are contemplatives in the heart of the world என்று அன்னை தெரசா அவர்கள் சொல்வார்கள். உண்மைதான். சமுதாய வளர்ச்சி என்று வரும்போது அதை சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கின்றோம். என்னதான் முத்தமிழர் கலைஞர் பிறந்த ஊர் என்று தஞ்சை மாவட்டத்தை சொன்னாலும் பொது வாழ்வில் சட்டமன்றத்திலே புகுந்த வீடாக அவருக்கு அடையாளம் காட்டியது எங்களுடைய திருச்சி மாவட்டம் தான். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய இந்த அறிவிப்பு, டெல்டா மாவட்டத்தில் பூம்புகாரில் ஒரு கலங்கரை விளக்கம் இருக்கின்றது. அங்கே இருக்கின்ற மாலுமிகளுக்கும் இருக்கின்ற கப்பல்களெல்லாம் கரை சேர்வதற்கு இன்றைக்கு இவருடைய அறிவிப்பு என்பது கலைஞர் நூலகம் என்கின்ற கலங்கரை விளக்கம். இந்த கலங்கரை விளக்கத்தின் மூலமாக அறிவு சார்ந்த ஒரு சமுதாயத்தை படைப்பதற்கு, கரையேற்றுவதற்கு, அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு இந்த கலங்கரை விளக்கம் அமையும். பூம்புகார் காவேரி பூம்பட்டினம், இது எங்களுடைய காவேரி பாய்கின்ற பட்டினம். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் படிச்சா தாரேன்னு பல திட்டங்களை கொண்டு வராரு. படிக்க தாரேன்னு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல திட்டங்களை இன்னைக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். ஆக அந்த வகையில் எங்களுடைய திருச்சி மாவட்டத்திற்கு மக்களின் சார்பாக, எங்களுடைய மாவட்டத்துடைய அமைச்சர் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரின் சார்பாக, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் சவுந்தரபாண்டியன், அண்ணன் காடுவெட்டி தியாகராஜன், பழனியாண்டி, ஸ்டாலின் குமார்.
இனிகோ யூதராஜ், அப்துல் சமது, கதிரவன் இவர்கள் சார்பாக, ஏன் ஒட்டுமொத்த டெல்டா மக்களின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாகுவதற்கு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற துறையாக எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை என்றைக்குமே இருக்கும். கோவை நூலகத்திற்கும் இந்த நூலகத்திற்கும் நன்றி. இதற்கு உறுதுணையாக இருந்த எங்களுடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர், நிதித்துறை அமைச்சர், அனைத்து நிலையிலும் இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் கே.என். நேரு அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்திலும் தலைவர் கலைஞர் அவர்களிடமும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர்களிடமும் இப்போது விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களோடும் தொடர்ந்து பயணிக்கிற ஒரு காலம் எங்களுக்கு இருக்கிறது, இருந்திருக்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. எனவே திருச்சி மாவட்டம் ஒன்றுபட்ட மாவட்டம், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கரூர், புதுக்கோட்டையில் ஒரு பகுதி அனைத்துமே திருச்சி மாவட்டத்தினுடைய ஒரே பகுதியாக இருந்த காலத்தில் 1971ஆம் ஆண்டு நம்முடைய முதலமைச்சர் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த காலம் தொட்டு நம்முடைய தளபதி அவர்கள் இன்றைக்கு பொறுப்பேற்று 3 ஆண்டு காலத்தில் திருச்சி ஒன்றுபட்ட மாவட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற திட்டங்கள் ஒரு இடையில 20 ஆண்டு காலம் வேறொரு முதலமைச்சர்கள் 25 ஆண்டு காலம் இருந்தாலும் கூட திருச்சி மாவட்டத்தை பொறுத்தளவு 2-3 திட்டங்கள் மட்டுமே அவருடைய காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. மற்ற அனைத்துமே கலைஞர் அவர்களாலும் தளபதி அவர்களாலும் இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டு திருச்சி மக்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். நான் தளபதி மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு உறுதியை நான் தேர்தலுக்கு முன்னும் சொன்னேன், இப்போதும் சொல்கிறேன். டெல்டா மொத்தம் 44 தொகுதிகளை கொண்டது. டெல்டா கரூரில் ஆரம்பித்து நாகப்பட்டினம் வரை இருப்பது 44 தொகுதி. அந்த 44 தொகுதி மக்களும் அது உங்கள் பின்னால் நிச்சயமாக இப்போதும் எப்போதும் இருப்பார்கள். எனவே அப்படி பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். ஏதோ விளையாட்டுக்காக உங்களை முகஸ்துதி சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று சொல்வதற்காக அல்ல. நீங்கள் செய்கிற காரியங்கள், நீங்கள் அந்த மக்களை நேசிக்கிற அந்த தன்மை, அந்த மக்களோடு மக்கள் எப்படி உங்களிடம் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் கீழ்மட்டத்தில் இருக்கிறவர்கள் தெரிந்து கொண்டிருக்கிற காரணத்தால் சொல்கிறேன். 1971 இறையூரில் சர்க்கரை ஆலை கலைஞர் உருவாக்கியது. 71 அரியலூரில் சிமெண்ட் ஆலை கலைஞர் உருவாக்கியது. அதே போல 89ஆம் ஆண்டு தலைவர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று வந்தபோது அண்ணன் கோசிமணி அவர்கள் வேளாண் துறை அமைச்சர். அவர் இருக்கும்போது நான் தஞ்சையிலே வேளாண் கல்லூரி தொடங்க வேண்டும் என்று கேட்டார். இல்லை, 76 நான் அறிவித்திருக்கிறேன், திருச்சியில தான் அந்த வேளாண் கல்லூரி என்று வேளாண் கல்லூரியும் கலைஞர் அவர்கள் தான் தந்தார்கள். மருத்துவக் கல்லூரியும் கலைஞர் அவர்கள் தான் தந்தார்கள். அதே போல திருச்சி அடிக்கடி வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்ட போது நேரடியாக அந்த இடத்திலே வந்து நின்று அன்றைய தொகைக்கு 100 கோடி ரூபாயில செலவு செய்து, அன்றைக்கு செலவு செய்த காரணத்தால் இன்றளவும் எந்த தண்ணீர் பாதிப்பும் இல்லாத அளவிற்கு திருச்சி மாநகரம் இருக்கிறது என்று சொன்னால் கலைஞர் அவர்கள் செய்த காரியம்தான். இப்படி பொதுப்பணி மட்டுமல்ல, கிறிஸ்துவ மக்கள் அதிகமாக வாழுகிற பகுதி, கிறிஸ்துவ கல்லூரிகள் இருக்கிற பகுதி, அவர்கள் தலைவரை தேடி வந்து அந்த கல்லூரிக்கு தேவையானதை சொன்னால் சொன்ன உடனே மறுநாளே அவர்களுக்கு தேவையானதை செய்து தந்தது நம்முடைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் தான் செய்து தந்தார்கள். இன்னும் ஒரு திட்டத்தை துவக்கிறார், நமக்கு நாமே திட்டம். அதையும் திருச்சியிலே வந்ததுதான் முதல் முதலிலே தலைவர் அவர்கள் துவக்கினார்கள். அதே போல காவலர் பயிற்சி, தாம்பரம் அருகில் இருக்கிற கல்லூரியை போல காவலர் பயிற்சி கல்லூரி ஒன்றை தொடங்குவதற்கு தலைவர் அவர்கள் அறிவித்தார்கள். அது இட சமாச்சாரத்தினால் இல்லாத காரணத்தால் நின்று போய்விட்டது. அதே போல ராமநாதபுரம் கூட்டு குடிநீர் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி அன்றைக்கு அமைச்சராக இருந்த நம்முடைய தலைவர் முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். அப்போது அங்கு இருக்கிற மக்கள் எல்லாம் எங்களுக்கு நிலத்தடி நீர் பாதிக்கப்படும் என்று சொன்னவுடன் கலைஞர் அவருடைய காவிரி குறுக்கே ஒரு தடுப்பணை அமைத்து எப்போதும் ஒரு டிஎம்சி தண்ணீர் நிற்பதற்குரிய ஏற்பாட்டை நம்முடைய முதலமைச்சர் கலைஞர் அவர்களும் அமைச்சர் அவர் நம்முடைய முதலமைச்சரும் செய்து தந்தார்கள். மாயனூரிலே புதிய தடுப்பணை, கொடகனாறு திட்டமெல்லாம் சொல்கிறார்கள். கலைஞர் என்ன செய்தார் என்று சொன்னார்கள். கலைஞர் நிலம் கையகப்படுத்துவதற்கு முன்பாக கொடகனாறு திட்டமும், அதே போல காவிரியிலிருந்து எடுத்து தண்ணி நமது ராமநாதபுரம் செல்வதற்காக மாயனூர் தடுப்பணை, கொடகனாறு தடுப்பணை, அதே போல மணப்பாறையிலே தடுப்பணை, கடவூர் பகுதியில் ஒரு தடுப்பணை என்றெல்லாம் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் செய்து தந்தார்கள். அதற்கு பிறகு பார்த்தால் கோர்ட்டு கட்டிடம், இன்றைக்கு புதிய கட்டிடங்கள் எப்படி இங்கே இருக்கிற ஹைகோர்ட் இருப்பது போல ஒரு கட்டிடமும் கலைஞர் அவர்கள் காலத்தில் தான் கட்டப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் புதிதாக அவருடைய காலத்தில் தான் கட்டப்பட்டது. அனைத்து பள்ளிகளும் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள், உயர்நிலை பள்ளிகள் மேல்நிலை பள்ளிகளாக கலைஞருடைய காலத்திலே நம்முடைய அரசு அவர்கள் கல்வி அமைச்சராக இருந்த காலத்திலே உயர்த்தி தந்தார்கள். கல்லூரிகள் உயர்த்தி புதிய கல்லூரியிலே நம்முடைய தளபதி அவர்கள் தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு தளபதி அவர்கள் பொறுப்பேற்று 3 ஆண்டு காலத்தில் 1000 கோடி ரூபாய் திட்டத்திலே 380 கோடியிலே புதிய பேருந்து நிலையம், 120 கோடியிலே லாரிகள் ட்ரெக்கு நிற்கிற இடம், 330 கோடியிலே புதிய மார்க்கெட் வளாகம், 300 கோடியிலே கோரையாறு பாலம், அதே போல எலிவேட்டட் ஹைவே, நம்முடைய மெட்ரோ திட்டங்கள். இங்கே 130 முதலமைச்சர் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் கேட்டபோது என்ன உங்களுக்கு வேண்டும் என்று கேட்டபோது நான் மருத்துவமனைக்கு புது கட்டிடம் என்றவுடன் திருச்சி மருத்துவமனை பெரும் மருத்துவமனையில 100 கோடி ரூபாய்க்கு புதிய கட்டிடங்கள் தந்து, அல்லித்துறை வரை 138 கோடிக்கு புதிய சாலைகள் தந்து, லால்குடியில புதிய மருத்துவமனை, மணப்பாறையில புதிய மருத்துவமனை, துறையூரிலே புதிய மருத்துவமனை, துறையூரை சுற்றி இருக்கிற அத்தனை பகுதியிலும் பைபாஸ் சாலை, அனைத்து அடிப்படை வசதிகளையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து தந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் IT park, அது பக்கத்தில் 600 கோடி ரூபாய் செலவில் IT park ஒன்று நம்முடைய தளபதி அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். டோல்கேட் நமது திருச்சியிலிருந்து சிதம்பரம் வரை 4 வழிச்சாலை, அன்றைக்கு மக்கள் 1 மணி நேரத்தில் செல்கிற அளவுக்கு 4 வழிச்சாலையும் அவர்கள் தான் அமைத்து தந்திருக்கிறார்கள். இப்படி கல்லூரி, மருத்துவமனை, சாலை வசதி, மெட்ரோ திட்டம் என்பதோடு அடிப்படை தேவையான குடிநீர் திட்டம் திருச்சியில் இருக்கிற 9 சட்டமன்ற தொகுதி, அருகில் இருக்கிற குருத்தளி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற தொகுதி, அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் கூட்டு குடிநீர் திட்டம், புதிய திட்டம் நம்முடைய தளபதி அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். எனவே குடிதண்ணீரும் தரப்பட்டிருக்கிறது. அப்படி உருவாக்குற குடிநீரை சுத்தம் செய்வதற்கு STPயும் நம்முடைய தலைவர் அவர்கள் 100 MLDக்கு தந்திருக்கிறார்கள். நான் இதெல்லாம் சொல்வதற்கு காரணம், எல்லா காரியங்களும் தலைவர் கலைஞரும் தளபதி இருக்கிற காலத்தில் மட்டுமே திருச்சி மாநகரம் முன்னேறி இருக்கிறது. அதில் கலங்கரை விளக்கமாக நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொன்னது போல மதுரையில் திறந்த போதே எங்களுக்கு இல்லையா என்று கேட்டேன். அப்படி கேட்டபோது கோவையில் அறிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு திருச்சிக்கு அறிவித்து டெல்டா மக்கள் பகுதியில் அறிவு சுடரை ஏற்றி வைத்திருக்கிறார்கள். இந்த டெல்டா மக்கள் என்றைக்கும் உங்கள் பின்னால் இருப்போம், உங்களுடைய உயர்வுக்கு பாடுபடுவோம். உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.